நாளை கோவை வர இருக்கும் எங்களது புரட்சி அண்ணியார், தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் ஆசியோடு தமிழகம் முழுவதும் 2026 சட்டமன்ற தேர்தலையொட்டி உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற பிரச்சாரத்தின் மூலியமாக எங்கள் மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டன் ரதத்தை தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக, சட்டமன்ற தொகுதி வாரியாக எங்கள் அண்ணியார் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். அதனைத் தொடர்ந்து நாளை 27 வியாழக்கிழமை அன்று கோவை தெற்கு மாவட்டத்திற்கு வருகை தர உள்ளார். அதற்கான வரவேற்பு பதாகைகள் இவையெல்லாம். கோவை தெற்கு மாவட்டம் சூலூர் பழைய பேருந்து நிலையம் அருகே நாளை மாலை 4:30 மணி அளவில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சிக் கலைஞர் கேப்டன் அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி திருமகள் எங்கள் அண்ணியார் அவர்கள் வருகை தர உள்ளார். தவறாமல் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.